தொட்டு தொட்டு நடிக்காதே, கணவரிடம் டார்ச்சரை அனுபவித்த நடிகை சசிகலாவின் மறுபக்கம். சினிமா துறையில் நடக்கும் பல சம்பவங்கள் பற்றி பேட்டிகளில் பகிர்ந்து வரும் பத்திரிகையாளர்களில் ஒருவர் சபிதா ஜோசப். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் நடிகை சகிலா ரிப்பீட் நடிகை சசிகலா அனுபவித்த கஷ்டங்கள் பற்றி பகிர்ந்துள்ளார். அதில் சசிகலாவின் உண்மையான பெயர் சசி கவுர் மல்கோத்ரா. பல படங்களில் நடித்த சசிகலா கிளாமர் ரோலிலும் நடித்து வந்தார். ராஜேந்திர பிரசாத், மோகன் போன்ற நடிகர்களுடன் காதல் கிசுகிசுவில் சிக்கி வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றில் பெற்றோர்கள் பார்த்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு இரண்டு மகன்களை பெற்றெடுத்தார். திருமணத்திற்கு பின் கணவரின் கட்டுப்பாடு சசிகலாவிற்கு அதிகமாகிவிட்டது. ஊர் மரியாதை படத்தில் கணவரை சந்தேகப்படும் மனைவியாக சரத்குமாருடன் சசிகலா நடித்திருப்பார். ஆனால் நிஜ வாழ்க்கையில் மனைவியை சந்தேகப்படும் கணவர் அமைந்துவிட்டார். ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாக இருந்த சசிகலா நாளடைவில் கணவரின் புத்தி வேறு மாதிரியாக சந்தேக கண்ணோட்டம் அதிகமாகிவிட்டது. நடிகை சுஜாதா காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் அவருக்கும் கணவரால் டார்ச்சர் தரப்பட்டது. ஆனால் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. வாணிஸ்ரீயும் இரண்டு குழந்தைகளுடன் தனியாக வந்துவிட்டார். அதேபோல்தான் சசிகலாவும் கணவரின் டார்ச்சர் தாங்க முடியாமல் நான்கைந்து வருடங்களில் விவாகரத்து பெற்றுக் கொண்டார். ஒளி இல்லம் என்ற கிறிஸ்தவ இல்லத்திற்கு சென்றபோது ஒரு பெண் என்னிடம் கணவரின் சித்திரவதைக்கு ஆளாகி தன் உடம்பு முழுவதும் சிகரெட் சூட்டுக்கு ஆளானதை சொன்னார். அந்த பெண்ணின் மார்பு, முகம், தொடை உள்ளிட்ட பல பகுதிகளில் சிகரெட் சூடு காணப்பட்டது. சாதாரண குடும்ப பெண்ணிற்கே சந்தேக புருஷனிடம் இப்படி ஒரு நிலைமை இருக்கும் போது பல நடிகர்களுடன் ஒன்றாக நடித்த நடிகைகளுக்கு டார்ச்சர் இன்னும் அதிகமாகவே இருக்கும் என்று சபிதா ஜோசப் தெரிவித்துள்ளார்.